குயில் போல பாட்டு ஒண்ணு கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல. மயில் போல பொண்ணு ஒண்ணு.
kptv நேயர்களுக்கு வணக்கம். இந்த மாதிரியான நிகழ்ச்சியை உங்களோட வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னப்பா அது, இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, இப்படி டக்கு டக்குன்னு ரொம்ப யங்காக இருக்கிறவங்க, வாழ வேண்டியவங்கெல்லாம் வந்து இறந்துட்டே போகிறத பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உண்மையிலேயே எனக்கு bhavadharaniயை வந்து ரொம்பவும் பிடிக்கும். நேற்று எனக்கு நம்புறதா நம்பக்கூடாதா, நான் எப்போ பார்த்தாலும் யூடியூப்பில் வந்து நல்லா இருக்கிறவங்கள வந்து இந்த மாதிரி போடுறதுனால ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. எப்படி இதை கேட்குறதுனே எனக்கு புரியல. அப்புறம் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணேன், எல்லாருமே டவுட்டு டவுட்டுன்னு சொன்னாங்க, தெரியலன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியல. கார்த்திக் ராஜா சாருக்கு மெசேஜ் போட்டேன், இந்த மாதிரி நிறைய ரூமர்ஸாக இருக்குது, தப்பாக நினைக்காதீங்க, ஹவுஸ் பவா அப்படின்னு. அப்புறம்தான் எனக்கு தெரிய வந்தது உண்மையிலேயே அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிறது. ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஏன்னா ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப ஒரு எளிமையான பொண்ணு, ஒரு ரொம்ப சாதுவான பொண்ணு. அண்டு அதாவது ilaiyaraja சாருடைய மகளாக இருந்தாலும் தன்னுடைய திறமையால் அவங்க முன்னுக்கு வந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து பல நல்ல குணங்கள் இருக்குது பாராட்டுறதுக்கு. அவங்க வீட்டுக்கெல்லாம் போகும்போது இத்தனைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரருடைய ஒரு குழந்தை, இசைஞானியுடைய ஒரு குழந்தை, ஆனால் அவ்வளோ பவ்யமாக இருப்பாங்க. அந்த bhavadharaniங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ எளிமையாக, அவ்வளோ சிம்பிளாக, வாங்க ஆன்ட்டி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக சின்ன வயசில் ரிதினிகாவும் கார்த்திக் ராஜா சாருடைய பையனும் ஒரே கிளாஸில் படித்தாங்க. அப்போ வந்து நானும் பிக்கப் பண்ண போவேன் ஸ்கூல்லேருந்து. அப்போது கார்த்திக் உடைய மனைவி, அப்புறம் சம்டைம்ஸ் பவாலாம் கூட வந்திருப்பாங்க பிக்கப் பண்ணுறதுக்கு. அப்போது ரிதியை வந்து நாங்கள் கூப்பிட்டு போயிடுறோம், லஞ்சுக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு வந்து ட்ராப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உடனே ரெடியாக இருக்கும். ஏன்னா இதுக்கு சைனீஸ் ரொம்ப பிடிக்கும். அவங்களோட ஏறி உக்காந்து, நான் நல்லா ஞாபகம் இருக்குது, இங்கே நுங்கம்பாக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது, சைனீஸ் ஹோட்டல், அங்கே போய் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நைட்டில் வந்து யுவன் வந்து பிக்கப் பண்ணிட்டு போவார் ரிதியை, கார்த்திக்குடைய சன்னை. அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் போவார். இப்படி எல்லாரும் போய் ரித்தி நல்லா அரட்டை அடிப்பா, ஆன்ட்டி சரியாக வளர்த்துருக்கீங்க ஆன்ட்டி, என்ன வாய் பேசுகிறா அப்படின்னு யுவன் சொல்லுவார். அந்த மாதிரி கலகலகலன்னு இருப்பாங்க. ஆனால் நான் வந்து ஜீவாக்காவோட நல்லா க்ளோஸாக இருந்தேன். அவங்க வந்து ரெகுலராக பௌர்ணமி பூஜைக்கு வந்து காமாட்சி அம்மன் கோயில் போவாங்க. அதாவது காஞ்சிபுரத்தில். ilaiyaraja சார் வந்து திருவண்ணாமலை போவார். நான் அப்போல்லாம் நிறைய காஞ்சிபுரம் போவேன். அப்போ அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஏ இன்றைக்கி நீ போறியான்னு கேட்பாங்க. ஆமாக்கா நான் போகிறேன்க்கா அப்படின்வேன். இப்போ லேட்டாக வாயேன், நானும் லேட்டாக கடைசி தரிசனத்துக்கு தான் போகிறேன், நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம் அப்படின்வாங்க. சரிக்கா, ஆனால் நான் சீக்கிரமே போயிடுவேன். அவங்களோட காரில் போக என்னால் முடியாது, நான் நேரத்தோடு கிளம்பிடுவேன். போயிட்டு நான் அப்படியே வரதராஜ பெருமாள், அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய வந்து உலகளந்த பெருமாள், இப்படி இவங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு நான் ஒரு மூணு நாள் கோயில் சுற்றிட்டு தான் கடைசியாக காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வருவேன். வரும்போதே ராத்திரி மணி ஒம்பது ஆகிடும். ஸோ லாஸ்ட்டாக நடக்கக்கூடிய அந்த பௌர்ணமி பூஜைங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அண்டு ஆல்மோஸ்ட் கோயில் க்ளோஸ்டுங்கிற மாதிரி எல்லாருமே போயிடுவாங்க. ஸோ ரொம்ப லிமிட்டட் பீப்புள் தான் உள்ளே இருப்போம். அதில் நானும் அவங்களும் நல்லா அம்பாள் பக்கத்தில் உட்காந்து நல்லா அபிஷேகம், அப்புறம் ஃபுல்லாக அலங்காரம், பா அந்த ஜெகத் ரட்சிக்கு அப்படியே மனசால் பார்த்து பார்த்து அப்படியே ரசிச்சுட்டு வருவோம். அப்போ நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பேசுவாங்க. சில சமயம் பவாக்கு வாங்கின நகையை அங்கே கொண்டு வந்திருப்பாங்க, அம்பாளுக்கு போட்டுட்டு வாங்கிட்டு போவாங்க. இதை நான் பவாக்காக பண்ணேன், பவா கல்யாணத்துக்காக பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்லாம் என்கிட்ட காமிப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அண்ட் வந்து இதில் அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, பவா எனக்கு இது வேணும் அது வேணும் என்னை கேட்டதே இல்லை பத்மினி, எல்லாம் நானாக பார்த்து வாங்கினா தான் உண்டு என் பசங்களுக்கு, எல்லா பசங்களுமே அப்படி தான், இவன் கூட என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டான், கார்த்திக் கேட்க மாட்டான் அப்படின்னு நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க அக்கா அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா யுவனுக்காக அவங்க வந்து அந்த டைம்லேயே நிறைய கடன் வாங்கி ரெண்டே முக்கால் கோடிக்கோ இல்லை மூன்றரை கோடிக்கோ ஒரு அவருக்கு வந்து ஒரு ஸ்டூடியோ ஒன்று செட் பண்ணாங்க. அப்போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அதை செட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி கார்த்திக்கும் நிறைய பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ஒரு தாய் இல்லையா, அவங்களுக்கு மூணு குழந்தையும் ஒன்று தானே. அவங்க பாருங்களேன் எதிர்பாராமல் அப்படியே பட்டுன்னு நம்மெல்லாம் நல்லா பழகிட்டு இருக்கும்போதே ஒரு நாள் திடீர்னு அவங்க இல்லை. அவங்க வீட்டுடைய கொலுவை பார்க்க வந்து கொடுத்து வைக்கணும். ஏன்னா அந்த கொலுவில் என்ன விசேஷம் அப்படின்னா, அந்த வீட்டு கொலுவுக்கு போனால் ஜாக்கிர் ஹுசேன் தப்லா வாசிப்பார், ஆஷா போஸ்ல வந்து பாடிட்டு இருப்பாங்க, அனுராதா போதுவால் வந்திருப்பாங்க, சித்ரா வந்திருப்பாங்க. இல்லை வந்து இந்த மாதிரி மிகப்பெரிய நார்த்தில் இருக்க சிங்கர்ஸு, கேரளாவில் இருக்க சிங்கர்ஸ்னால் ஒரு அமல்கமேஷன், ஆந்திராவிலேருந்து இப்படியெல்லாம் வந்து எல்லாரும் உட்காந்து அங்கே பாட்டு பாடும்போது அது கேட்கவே ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா ஒன் டு ஒன் பார்க்குறோம் இல்லைங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வரவங்களெல்லாம் அழகாக வரவேற்று, பவா வந்து அவ்வளோ பெரிய அவ்வளோ அன்பாக வந்து வரவேற்று எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாருக்கும் தண்ணி கொடுத்து ஸ்வீட்டுக்காரம் கொடுத்து எவ்வளோ நல்லா கவனிப்பாங்க. அக்கா வீட்டில் வந்து ஆக்சுவலாக ஜீவாக்கா உயிரோடு இருந்த வரைக்கும் சாதாரண நாள்லேயே மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே பூ வாங்குவாங்க. எல்லா இடத்துலையும் புஷ்பம் இருக்கும். ஏன்னா அவங்களாம் மதருடைய டிவோட்டியாக கூட இருந்தாங்க. அதனால் வீடு பூரா பூ, எந்த பக்கம் திரும்பினாலும் வந்து பெரிய பெரிய அந்த யாழி மாதிரி வச்சுட்டு அந்த வெண்கலமாக அது பித்தளையோ அது எங்கள் வீட்டில் கூட இருக்குது. அதில் வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும், நம்ம வீட்டிலலாம் ஒன்று ஒன்று வச்சுருப்போம், வாசலில் மட்டும் என்ட்ரன்ஸில் வச்சுருப்போம். அவங்க வீட்டில் எல்லா இடத்துலையுமே இருக்கும், எல்லா கார்னர்லேயுமே வச்சு அதுக்கு ஒரு அழகாக அதுக்கு வந்து ஒரு விளக்கேற்றி கோலம் போட்டு வீடுன்னா ஜீவாக்கா மாதிரி வச்சுக்கணுங்க. யாராலையுமே முடியாது. எப்படிக்கா எப்படி உங்களால் இவ்வளோ பளிச்சுன்னு வைக்க முடியுது, எப்படி நீங்கள் வந்து சைலண்ட்டாக இருக்குங்க, பின் ட்ராப் சைலண்ட்டாக இருக்கும், சர்வெண்ட்டுடைய சத்தமே இருக்காது, எப்படிக்கா மேனேஜ் பண்ணுறீங்கன்னு கேட்பேன், சிரிப்பாங்க. உண்மையை ilaiyaraja சாருக்கு அவங்க ஒரு பெரிய அசட்டாக இருந்தாங்க. அவங்க இன்றைக்கி இல்லை. அவங்களுக்கு அடுத்தபடியாக அவருக்கு கண்ணுக்கு கண்ணாக அவருக்கு ரொம்ப பிடிக்கும் பவானா, அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஆண்களுக்கு வந்து அதாவது தந்தை அண்ட் பெண் குழந்தை அந்த பந்தம் வந்து ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான பந்தம். என்னதான் தாய் செய்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு அப்பா மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு நல்ல அன்பு இருக்குது. ஸோ அவரே எப்படி இதை தாங்க போகிறாரு தெரில, அவரும் நிச்சயம் உடஞ்சி போயிருப்பார்.
ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அண்டு என்ன ஆயிடுச்சுன்னா, ரிதியெல்லாம் வளர்ந்து எல்லோரும் ஃபாரின் போனதுக்கப்புறம் நான் யாருக்கிட்டேயுமே ரொம்ப கனெக்ஷன் வச்சுக்கல, யார் வீட்டுக்கும் நான் போகிறதில்ல. அதுவும் ரொம்ப இந்த ஸ்பிரிச்சுவலாக ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் கிடைச்சாலே புக்ஸ் படிக்கிறதுக்கும் இல்லை நல்ல உபன்யாசம் கேட்குறதுக்குமே எனக்கு டைம் சரியாக போயிடுது. ஸோ எங்கேயுமே போகிறதில்ல. நான் ஒரு மாதிரி அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் உண்டு, என் ரூம் உண்டு, நான் பாட்டுக்கு உபன்யாசம் கேட்பேன். துஷ்யந்த் ஸ்ரீதராக இருக்கட்டும், வேல்குடி அண்ணாவாக இருக்கட்டும், நொச்சூர் வெங்கட்ராமன் அவர்களாக இருக்கட்டும், இப்படி நான் கேட்டுகிட்டே போவேன். அவங்க ஒவ்வொருத்தரும் பேசுகிறத வந்து நான் கேட்டுட்டு, எனக்கு இவர் சாட்சி தாசன் இருக்கார், நிறைய பேர் இருக்காங்க, அமரேந்திர பிரபுன்னு ஒருத்தர், இவங்கெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. இதெல்லாம் கேட்க கேட்க நமக்கு எவ்ரிடே வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்துக்கு நம்மளுடைய சோல் எலிவேஷனுக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் யார் கூடயும் கனெக்ஷன் வச்சுக்காம போயிட்டேன். நேற்று ராத்திரி நான் ரிதிக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னா அவ்வளோ ரொம்ப அழுதுட்டேன். என்னம்மா சொல்கிற, என்னம்மா சொல்கிற, பவாக்காவா பவாக்காவா, என்னம்மா நம்பவே முடியல, எப்படிம்மா எப்படிம்மா அப்படின்னு கேட்குறேன். எல்லாருக்கும் அதான் டவுட். ஏன்னா யாருக்குமே தெரியாது எப்படி ஒரு ஆறு மாதமாக அந்த குழந்தை வந்து இவ்வளோ சிக்காக இருந்திருக்கா, நான் யாருக்குமே தெரியாது. மேபி சொல்ல வேண்டாம்னு இருந்திருக்கலாம். ஏன்னா எப்போவுமே ஒருத்தருக்கு கேன்சர் வரும்பொழுதோ இல்லை ரொம்ப இதே தானே ஸ்ரீ வித்யாக்காவுக்கும் நடந்தது. அவங்களுக்கு கேன்சரு அதுவும் ஃபோர்த்து கிரேடுன்னு தெரியும் போது நிறைய பேர்கிட்ட பேச விரும்புறதில்ல, யாருக்குமே சொல்ல விரும்புறதில்ல. எல்லாம் அவங்க வந்து சரி நம்ம சாக போகிறோம் அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த உயிரோடு இருந்துட மாட்டோமாங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஆனால் இதை போய் ஏன் எல்லார்ட்டையும் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அந்த தயக்கம்னு சொல்கிறதா கூச்சம்னு சொல்கிறதா என்னன்னு தெரியல. ஸோ அந்த குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன சந்தோஷம் என்னென்னா, ஒரு நிறைவுன்னு நான் சொல்வேன். Because அவள் இறந்தது வந்து ஒரு தைப்பூசம். அந்த தைப்பூச நாள் அதுவும் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. எப்போவுமே ஒரு ஒரு உயிர் வந்து உத்தராயணத்தில் இந்த மாதிரி தைப்பூசத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு ஏகாதசியில், துவாதசியில், திரியோதசியில், ஒரு மகா சிவராத்திரியில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் ஒரு உயிர் வந்து பிரிஞ்சுதுன்னா அது கண்டிப்பாக கடவுள்கிட்ட தான் போகுதுன்னு சொல்லுவாங்க. யார் கண்டா முருகருக்கு அந்த குழந்தைய ரொம்ப பிடிச்சிருக்கோ என்னமோ, நீ ஏன் கீழே உட்காந்து பூலோகத்தெல்லாம் பாடிட்டு இருக்க, இங்கே வந்து என் பக்கத்தில் உட்காந்து பாடு, நான் தினம் இசையை ரசிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாரோ என்னமோ தெரியல. ஆனால் உண்மையிலேயே அந்த குழந்தை எங்கே இருந்தாலும் அந்த குழந்தையோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும். அது கண்டிப்பாக பகவான்கிட்ட போயிருக்கு, அதில் எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது. அண்டு ilaiyaraja சாருடைய ஃபேமிலிக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்டு எல்லோரும் ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கங்கப்பா. See you all in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.